நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய நபர்கள் கேட்கலாம், எங்கே சார் நல்லா இருக்கிறது, போன வாரம் போட்ட அமௌண்ட்டு இந்த வாரம் ஒன்றுமே வரல அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களுடைய கேள்விகள். காலையிலிருந்து நிறையா யூடியூப்பில் கமெண்ட்ஸ், வாட்ஸ்அப்பில் மெசேஜ், ஃபோன் கால் எல்லாத்துக்கும் அட்டன் பண்ணி அமௌண்ட்டு என்றைக்கு வரும் என்னன்ற பதிலை சொல்கிறது ரொம்ப நேரமாகும். ஒரு வீடியோவை போட்டுட்டு எல்லோரும் தெரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. myv3adsல் எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் எல்லா நாளும் withdrawal போடலாம். ஞாயிற்றுக்கிழமை இருந்து சனிக்கிழமை வரைக்கும் இந்த நாட்களில் நீங்கள் எல்லா நாளும் withdrawal போடலாம். அப்படி போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய அமௌண்ட்டு வரக்கூடிய நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரம் சனிக்கிழமை நைட்டு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் அமௌண்ட்டு வரும். அது வந்து திங்கக்கிழமையாக இருக்கலாம், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி நைட்டு 12 மணி வரைக்கும் டைம் உண்டு. அதுக்குள்ளார எப்போ வேணாலும் வரும், பிரச்சனை கிடையாது. சில நபர்களினுடைய கேள்வி, சார் 2 மாதமாக சனிக்கிழமை போட்டால் செவ்வாய்க்கிழமையே வந்துடுச்சு சார், இந்த வாரம் ஏன் சார் வரல? முன்னாடியே நம்மளுக்கு அமௌண்ட்டு வருது அப்படின்னு சொன்னால் நிறுவனம் கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து முன்கூட்டியே போடுறாங்க. அவங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்குது அல்லது கொஞ்சம் வேலை பளு கம்மியாக இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு முன்னாடியே செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை அந்த மாதிரி நமக்கு வரும். இந்த வாரம் ஏன் வரல அப்படின்னா கொஞ்சம் வேலை அவங்களுக்கு இருக்கலாம். நிறைய நபர்களுக்கு நேற்று அமௌண்ட் வந்திருக்குது, இன்றைக்கி வந்திருக்குது, இப்போ கூட வந்திருக்குது. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. சனிக்கிழமை வரைக்கும் நம்மளுக்கு வரல அப்படின்னா தான் அடுத்து நாம் கேள்வியே கேட்கணும், சார் வரல அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக அமௌண்ட்டு வாங்கிட்டு இருக்கிற மக்களுக்கு. புதுசாக இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு டைம் withdrawal போட்டிருக்கேன், எனக்கு சனிக்கிழமை தாண்டி கூட வரலன்னா நீங்கள் செக் பண்ண வேண்டியது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு, IFS கோடு இதெல்லாம் கரெக்டாக பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு பாருங்கள், அமௌண்ட்டு வந்திருக்குதா இல்லையான்னு அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம அடுத்த கேள்விக்கு போகணும். புதிய நபர்கள் இந்த கேள்வியை கேட்டாங்க, நான் ஜாயின் பண்ணி 2 மாதம் தான் ஆகுது சார், எனக்கு ரெகுலராக வந்துட்டு இருந்துச்சு, இந்த வாரம் ஒரு நாள் டிலே ஆகுதுன்னு கேட்டால் பரவாயில்ல. வருஷக்கணக்கில் ட்ராவல் பண்ணி மாதம் மாதம் அமௌண்ட்டு வாங்கிட்டு இருக்கிற பழைய உறுப்பினர்கள் இந்த கேள்வியை கேட்கும்போது தான் இன்னுமா அவங்க இந்த myv3adsல் எந்த நாளில் போட்டால் எந்த நாள் அமௌண்ட்டு வருன்ற ஒரு விஷயம் தெரியாத இருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியாக வருது. நாம் வந்து ஒரு நல்ல நிறுவனத்தில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு நாள் 2 நாள் டிலே ஆனாலும் அந்த அமௌண்ட்டு வேறு அக்கௌண்ட்டுக்கு போகாது, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். சரிங்களா? சில நபர்கள் நான் இதை நம்பி நிறைய கமிட்மெண்ட் வச்சுருந்தேன் சார் அப்படின்னா, கமிட்மெண்ட்டுன்றது நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை போட்டிங்கன்னா சனிக்கிழமை வரைக்கும் யாரெல்லாம் போடுறீங்களோ உங்களுக்கு அடுத்த வாரம் சனிக்கிழமை தான் வரும். அந்த நாளை வச்சு தான் நீங்கள் கமிட்மெண்ட் கொடுக்கணுமே தவிர, நீங்கள் அதுக்குள்ளார செவ்வாய்க்கிழமை வந்துடும், புதன்கிழமை வந்துடும், வியாழக்கிழமை வந்துடும் அப்படின்னு நினச்சி எந்த கமிட்மெண்ட்டையும் கொடுக்கக்கூடாது. சரிங்களா? குறிப்பாக இப்போ நீங்கள் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கொடுத்துட்டீங்கன்னா இந்த வாரம் சனிக்கிழமை வரைக்கும் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளார வரும். நீங்கள் அதுக்கப்புறம் வர சனிக்கிழமைக்குள்ளார தான் உங்களுடைய கமிட்மெண்ட் எல்லாம் வச்சுக்கணுமே தவிர, இந்த நாளில் போட்டால் செவ்வாய்க்கிழமையே வந்துடும், வியாழக்கிழமையே வந்துடும் அப்படின்னு கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது. ஏன்னா சனிக்கிழமை வரைக்கும் நிறுவனம் ஷெட்யூல் கொடுத்துருக்குறாங்க. அது வரைக்கும் நீங்கள் போட்ட அக்கௌண்ட் நம்பரை ஐஎஃப்எஸ்குள்ளே கரெக்டாக தப்பாக நீங்கள் தான் போட்டிருக்கீங்களா, என்ன வேலட் போட்டிருக்கீங்க, ஆட்ஸ் வேலட்டா அல்லது ரெடீம் கேஷ் வேலட்டா அப்படின்றத செக் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்குண்டான நேரத்தை நம்ம தான் கொடுக்கணும். சார் ரெண்டு பேரும் ஒரே நாள் போட்டோம் சார், அவருக்கு நேற்று வந்துருச்சு, எனக்கு இன்றைக்கி கூட வரல அப்படின்னா ஒவ்வொரு ஷெட்யூலாக அனுப்புவாங்க, எல்லாத்துக்கும் அமௌண்ட் வரும். சரிங்களா? அதனால் இந்த வீடியோவோட இந்த அமௌண்ட்டு வரல அப்படின்னு இந்த வெள்ளிக்கிழமைக்கு சாரி சனிக்கிழமைக்கு முன்னாடி யார் கேட்டாலும் கண்டிப்பாக அதுக்குண்டான பதிலை யாரும் சொல்ல மாட்டாங்க. சனிக்கிழமை வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலன்னு கேட்டிங்கன்னா தான் அதுக்குண்டான பதில் என்னன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் இதெல்லாம் நாம் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டுக்கிட்டு உங்களுடைய நேரத்தை வேஸ்ட் ஆக்கிட்டு நம்மளுடைய நேரத்தையும் விரயமாக்கிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்பயுமே நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, ஞாயிற்றுக்கிழமை டு சனிக்கிழமை போட்டிங்கன்னா அடுத்த வாரம் சனிக்கிழமைக்குள்ளே எப்போ வேணாலும் வரும். அது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. சரிங்களா? அதனால் யாரும் எந்த வித கொஸ்டினும் யாரையும் உங்கள் அப்ளைனோ டவுன்லைனோ கேட்டு யாரையும் தொந்தரவு செய்ய வேண்டாம் அப்படின்றத இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.